அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப அழகான முறையில் தன்னுடைய கருத்தை ஆணித்தரமாக சொல்லி சென்றிருக்கிறார். இன்னைக்கு இளைஞர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க? ஒவ்வொருத்தரும் பேச விட்டா அவ்வளோதான். இன்னைக்கு இளைஞர்கள்லாம் அந்த கதியில் இருக்கிறாங்க. ஒரு வாத்தியார் கேட்குறாரு ஒரு பா ஒரு கிளாஸில், நம்ம பசங்களும் அந்த மாதிரி நிறைய இருக்கிறாங்க. இங்கே உள்ள முட்டாளர்கள்லாம் எந்திரிச்சு இல்லைங்கன்னு சொல்றாரு. ஏய், அவனும் எந்திரிச்சு நிற்கல, ஒரே ஒரு பையன் மட்டும் எந்திரிச்சு நின்றான். உடனே அவனை பார்த்து எல்லாம் சிரிக்கிறாங்க. வாத்தியார் கேட்குறாரு, இப்போ எல்லாம் அமைதியாக உட்காந்து நீ மட்டும் எந்திரிச்சு நின்றியேப்பா அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னா, பாவம் நீங்கள் மட்டும் தனியாக நிற்கிறீங்களே, கூட சேர்ந்து நான் நிற்கலான்னு நின்றேன் அப்படின்ட்டு இருக்கிறான். இந்த மாதிரி இன்னைக்கு மாணவர்கள்லாம் கொண்டு எடுத்துடுறாங்க. ஒரு கிளாஸ்ல பாடம் பாடம் நடத்திட்டு இருந்தேன் ஸ்கூல்ல. ஒருத்தன் வந்து கடைசியில பாடம்லாம் எடுத்து கஷ்டப்பட்டு பாடம்லாம் எடுத்து முடிச்சுட்டு ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்கன்னு சொன்னேன். ஒருத்தர் எந்த சார் டவுட்னா என்ன சார் அப்படி, டவுட்னா என்னங்கிறதா அவனுக்கு டவுட்டே. இப்ப சரி தமிழ்லையாவது சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு டவுட்னா ஐயம் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா தமிழ்ல அப்படின்னு. ஐயம்னா என்ன சார் அப்படின்னு அடுத்து என்ன சொல்றது இவனுக்கு போய். அப்ப மாணவர்கள் இன்னைக்கு இந்த கதியில இருக்கும் பொழுது இவர்களை கொண்டு எப்படி இந்த சமுதாயம் சீரடையும்? இல்லை, முதியோர்களுடைய அவங்க எந்த அளவுக்கு அதுக்காக வேண்டி உழைச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய வழிகாட்டுதல் தான் இன்னைக்கு எல்லா உலகத்துடைய எல்லா வெற்றிகளுக்கும் எல்லா பெரிய ஆஹ் சமு சமுதாய சீரத்துக்கும் அவங்க தானே காரணமா இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான முறையில இன்னைக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இதுக்கு வந்து நம்ம மதரசாவுடைய அறிஞர் அல்லாமா, மிகப்பெரிய ஒரு மதரசாவுடைய ஒரு பெரிய சொத்து, அப்படிப்பட்ட ஒரு இளைஞர் அவர் வந்து இப்ப இளைஞர்களுக்கு சாதகமா பேச வர்றாரு. வாங்க சல்மான் கான் பாய்.